இயேசு தனது தெய்வீக தன்மையை வெறுமனே மேற்கோள் காட்டவில்லை என்றால், அவருடைய மனித மனம் ஒருபோதும் கற்றுக்கொள்ளாத மற்றும் கருத்தில் கொள்ளாத கருத்துக்களை பயன்படுத்துகிறார் என்றால், இயேசுவுக்கு வேதாகமம் எப்படி நன்றாக தெரியும்? இந்த அமர்விற்கான உத்வேகம் சின்க்ளேர் பெர்குசனின் கிறிஸ்துவின் ஆவி பற்றிய அத்தியாயத்தை படிப்பதிலிருந்து வந்தது. அங்கு அவர் எங்கள் கேள்விக்கு பதிலளிக்கிறார். வேதாகமத்துடன் இயேசுவின் நெருங்கிய அறிமுகம் அவருடைய பொது ஊழியத்தின் போது வரவில்லை. இது அவரது கல்வியின் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நீண்ட ஆண்டுகள் தனிப்பட்ட தியானத்தால் வளர்க்கப்பட்டது. பின்னர் அவருடைய பொது ஊழியத்தில் அதன் உள்ளடக்கங்களை அவர் நெருக்கமாக அறிந்திருந்தார் என்பது தெளிவாகிறது. மேலும் அவரது மனித இயல்பின் ஆவியின் மூலம் கடவுள் பற்றிய அறிவை பெற்றிருந்தார். இது அவரது போதனைக்கு புத்துணர்ச்சி, அதிகாரம் மற்றும் யதார்த்த உணர்வை கொடுத்தது. கடவுள் உங்களை எங்கு அழைத்து சென்றாலும் அதையே நான் விரும்புகிறேன்: புத்துணர்ச்சி, அதிகாரம் மற்றும் உங்கள் போதனையின் யதார்த்த உணர்வு. இப்போது இயேசுவின் பொது ஊழியம் பற்றிய பெர்குசன் இங்கு பேசும்பொழுது, பொது மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையேயான ஒரு முக்கியமான உறவை அவர் குறிப்பிடுகிறார். இயேசு தனது 3 வருட ஊழியத்தின் பகிரங்கமாக சொன்னது, அவர் தனது 3 தசாப்தங்களில் தனிப்பட்ட முறையில் கற்றுக்கொண்டதையும் தெரிந்து கொண்டதையும் வெளிப்படுத்துகிறது. மேலும் அவர் தனது தந்தையுடன் இரகசிய உறவில் தொடர்ந்து உணவளித்து வளர்ந்து வருகிறார். எனவே இயேசுவின் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு அவருடைய பொது ஊழியத்திற்கு வெளியே இரண்டு பகுதிகள் உள்ளன. முதலில் அவரது ஆரம்ப கல்வி. அவர் பேசுவதற்கு முன்பே அவருடைய தாயும் யோசேப்பும் எகிப்து மற்றும் நாசரேத்திலுள்ள மற்றவர்களும் அவரிடம் பேசுவார்கள். நிச்சயமாக மரியாள் வேதாகமத்தை மேற்கோள் காட்டி தன் மகன் வளரும்போது வேதத்தை பாடினாள். அவரது ஆரம்ப கல்வியில் அந்த அடித்தளம் இந்த அடிப்படை முக்கியமானது. ஆயினும் கூட பெர்குசன் இயேசுவின் தனிப்பட்ட வாழ்க்கையின் இரண்டாவது மற்றும் நீண்ட கட்டத்தை சரியாக வலியுறுத்துகிறார்.